வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, நாம் இப்பொழுது சொப்பனத்தின் பலன் என்னென்னவென்று பார்க்கலாம். முதலில் பகலில் காணும் சொப்பனத்திற்கு பலன் உண்டா என்று கேட்டால் இல்லை. நாம் எந்த ஒரு கனவு பகலில் பார்த்தாலும் அது பலிப்பதில்லை. இரவில் முதல் ஜாமத்தில் மாலை 6 மணி முதல் இரவு 8:24க்குள் ஏதாவது ஒரு கனவு கண்டால் ஒரு வருஷத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் 8:24 முதல் 10:50க்குள் கனவு கண்டால் அது 3 மாதத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் அதாவது இரவு 8:48 முதல் 1:11 மணிக்குள் கண்ட சொப்பனம் ஒரு மாதத்திலும், நான்காம் ஜாமத்தின் இரவு 1:12 முதல் 3:36க்குள் கண்ட சொப்பனம் 10 தினங்களிலும், ஐந்தாம் ஜாமத்தில் அருணோதயத்தில் விடியற்காலை 3:36 முதல் 6 மணிக்குள் கண்ட சொப்பனம் உடனே பலிக்கும் என்றும் கூறுவர். நல்ல சொப்பனம் கண்டால் மறுபடியும் நித்திரை கூடாது. கெட்ட சொப்பனம் கண்டால் கடவுளை தியானித்த பிறகே நித்திரை செய்ய வேண்டும். சரி, சொப்பனங்களில் சுப சொப்பனங்கள் என்று உண்டா என்று கேட்டால் உண்டு. பசு, எருது, தேவாலயங்கள், அரண்மனை, மலை உச்சி, விருட்சம் இவைகளில் மேல் ஏறுவது போல் ஒரு சொப்பனம் கண்டால் மாமிச பக்ஷணம், மலஜலம், தயிரன்னம் புசித்தல், வெள்ளை வஸ்திரம் தரித்தல், ரத்தின ஆபரணங்கள் காணல், சந்தனம் பூசிக்கொள்ளல், வெற்றிலை பாக்கு தரித்தல், கற்பூரம், அகல், வெள்ளை புஷ்பம் இவைகளை கண்டால் சொற்ப சம்பத்து உண்டாகும். வெண்ணிற பாம்பு கடித்தல், தேள் கடித்தல், சமுத்திரம் தாண்டல், நெருப்பில் அகப்படுதல், மலஜலம் இவைகளை கண்டால் தன லாபம் உண்டாகும். மேலும் நம் வியூவர்ஸ் அதிகமாக பல்லி விழுதலின் பலன் பற்றி கேட்டிருந்தார்கள். அதை அடுத்த பகிர்வில் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Please subscribe to my channel A to Z Fun Talkies for more information like this.